ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் வந்து நம்ம ஜனநாயகன் படத்தை பற்றி ஒரு அப்டேட் ஒன்று வந்துருந்துச்சு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். அண்ட் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா வந்து நம்ம விஜய் சார் தான் நடிச்சிருக்காரு. அண்ட் இந்த படம் வந்து மார்ச் எண்டில் ஷூட்டிங் முடியறதா சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து நம்ம விஜய் சார் வந்து கொஞ்சம் எலெக்ஷனில் கொஞ்சம் வேலையாக இருக்கிறதுனால இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு. அண்ட் இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து இப்போ மே எண்டில் மே எண்டு வரையும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தோட ஃபைட் சீன் ஒன்று பாக்கி இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் வந்து ஒரு அஞ்சு பாட்டு இருக்கிறதாவும் பேச்சு போயிருக்கு. அண்ட் இந்த படத்தில் வந்து ரெண்டு பாட்டை எடுத்து முடிச்சிட்டாங்க ஆல்ரெடி. அண்ட் இன்னும் மூணு பாட்டு வந்து எடுக்கணும், இன்னும் பாக்கி இருக்குது மூணு பாட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தோட post production work, shooting work எல்லாமே வந்து இந்த ப மே மே எண்டுக்குள்ளே முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்து நம்ம தளபதி வந்து ஃபுல்லாக பாலிடிக்ஸ் உள்ளே இறங்க போகிறத தான் தாட் வந்துருக்கு. அண்ட் இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன, ஜனநாயகனை பற்றி உங்கள் கருத்து என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்கிறேங்க.